மொழியில பட்டுக்கிட்டு பாரு.
டேய், இறுதியான முடிவு என்ன? கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுங்க, முடியாது.
கொடுக்க முடியாதா? எனக்கு கிடைக்காத பொருள் இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்கூடாது.
ஐயோ
என்ன செய்கிற உடனே
ஓடாத.
ஐயோ
நான் ஒரு வாட்டியே, நான் ஒரு வாட்டியே,
வருமா?
நான் சின்ன, நான் ஒரு வாட்டியே.
டேய், இதை பத்திலாம் உனக்கு தெரியாது, போடா உடையும்.
நான்
ஓரம் போயிடு. ஏய் வாடிங்க.
ஐயோ அட பாவி, ஐயோ
ஏய் உம்மால கத்தாத, உம்மால கம்மல பாடு, முஞ்சு போச்சு அவள்தான்.
அட பாவி, அம்மா, ஐயோ அட பாவி, அம்மா,
ஏச்சி இரு, சூறாய் மலாயும் போ, சூறாயமா சொல்லிக்கோ.
ஏய் வாங்க. அந்த சுகத்தை என்னை விட்டு தப்பிக்க முடியாது. விட்டேனா அவளை? அவளை மடக்கி பிடித்த ஒரு வழி செய்து விட்டேனால் காவல சென்ற காலம் எதிர்பார்க்கிறேன். டேய் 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 டேய், என்னடா இது? டேய் சோப்பா இது, சோப்பா இது, என்னது இது?
மாட்டி ஏற்ற போடு. பையா சொன புடுங்குறா.
அத சோப்பா உள்ள விட்டுல தேசிக்கிறேன்.
ஐயோ எறும்பு கடிக்குது,
கிடைக்காது பண்ண வாங்க வாடாங்க.
மணியில தான் கடிக்குது.
இனிமே நமக்கு இருக்க கூடாது. இங்கு நாம் இருந்தால் நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடிடலாம்.
ஐயோ அட பாவி, அட பாவி, அட பாவி,
சரி அம்முட்ட உம்மால அவ்வளோ வைக்க வாரி போற வைக்க போறல மேலாந்துக்கிறோம்.
டேய், நீ என்ன அளவிட?
அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேன்.
நான் வேண்டும் என்று கேட்டேன்னு கேட்டாயா? அதற்காக
ஏய் உம்மால கருப்பு போனா என்ன, எதுனா சோப்பு எடுத்து தடி.
என்ன திருமணம் செய்து
உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. ஓடிவது நாட்டை விட்டு போக முடியாது சொல்றடா.
போக முடியாது, முடியாது.
போ சொல்றா வச்சுக்கிறா.
ஏய் முடியாது என்பது எங்க சரித்திரத்திலே கிடையாது.
ஏய்,
சொல்லு மச்சான்.
நான் மச்சான் நான் மச்சான், நான் உன் தாய் மாமனா உனக்கு?
எவனை மதிக்கிறாங்க சொல்லு.
ஏய், எனது வாழ்க்கையில எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஏய், என் நாட்டு அமைச்சர் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடிகள். அழாத.
டேய் கூப்பிடுறாங்க போ.
200 அப்போ ஜெயந்தி குதுன்னு சொல்லுங்க. அப்போ 200 அப்போ
எதுக்கு தேடுறா?
திருமணம் செய்துக்குங்க ஐயா.
திருமணமா?
ஆமா,
டேய், இவளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
வந்தையா வேலை முடிஞ்சுதா? போய் உங்க அம்மா வர சொல்லு. போ போடியே, போக முடியாது.
திருமணம் செய்து கொள்ள முடியாது, நாட்டை விட்டு ஓடிவிட, அதுதான் உனக்கு நல்லது. பார்க்க முடியுமா முடியாதா? சத்து என்ன ஆண்டவோ பாட்டி செய்ய, என்ன ஆண்டவோ பாட்டி செய்ய, யாது யாது கிட்ட கோடி செய்யலாமா?
பாவி,
ஓடி அது யாது யாது கிட்ட கோடி என்ன ஆன உனக்கு ஓடி
திருமணம் செய்து கொள்ள முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது.
நீதிமன்றம் சென்று மரணத்தை சொல்லி
ஐயோ, டேய் படுக்கிறா.
எங்க நீலமங்கலமா போற?
ஐயோ, நீதிமன்றம் போறேன்.
போகாதப்பா, நல்ல புள்ள. போய் என்னன்னு சொல்லுவா?
எப்போட விளக்கிட்டாங்க தாய்.
ரெண்டாவது வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அழாதன்னா
ஏய், அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா,
நீங்க இருக்க அடிக்கடி ஊசினா போடுங்கடா
அவளுக்கு எப்படா ஊசி போடுறாரு?
என்னங்க அழகு. ஏய் சூத்தி, பார்த்தியா? ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
இருந்தாலும் ஆமாடா. டேய்
ஐயா. என் வாழ்க்கையே போச்சுங்க. உங்க ரெண்டு பேரும் கையில தாங்க இருக்கு. நீங்க தாங்க
வாரத்துல 7 நாள், 3 நாள் அவர் கூட இரு, 3 நாள் யார் கூட இரு, மீதி ஒரு நாள் மிருதங்கார் கூட போய் வா.
டேய், நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லி
ஐயா. என் வாழ்க்கையே போச்சுங்க. உங்க கையில தாங்க இருக்கிறது.
கையில் இருக்கிற காலை பிடிக்கிற.
வேணாங்க.
ஏய்,
நீங்க புலி வாய்க்கப்பட எனக்கு கூட்டு போயிடுங்க ஐயா.
செருப்பால் அடி தோரப்பு கட்ட நாய.
என்னை எப்படா காப்பாத்துறா? டே, என்னை எப்படா காப்பாத்துறா?
ஆ, உம்மால ஒரு சாட்சி கேட்டனை கொடுத்தா என்ன?
டேய்
முறை மொழிக்கு வைக்க போறதே விட்டுட்டு வேண்டாம்பா. என்ன
காப்பாத்துறா? டே,
உனக்கு ஒரு துன்பம் என்றா எனக்கு ஒரு துன்பம் என்றா?
அது உன்னை சார்ந்தது, என்ன சார்ந்ததுடா?
ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
ஐயோ, ஆமாடா. டே,
நீதிமன்றம் சென்றானா நமக்குத்தான் ஆபத்து.
ஏதாவது வழி சொல்ற, ஓடிடுறேன்.
வழியா கேட்கிற?
ஆமாடா.
இந்த வழி கேட்கறதுக்கு நாங்க பதம் ஒழிஞ்சோம் பாரு. கொண்டு வா காது.
ஷபாஷ். சுகத்தி, கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
என்னங்க?
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருங்க?
அத போற பாரு, அவனை கட்டிக்கோ.
கட்டிக்கிறேங்க.
கட்டிக்கோ, அவனை கட்டிக்கோ. டேய், மாலை எடுத்து விடாடா. இத வரா பாரு, இவனை கட்டிக்கோ.
இவரா மாப்பிள்ள?
இவன் தான் மாப்பிள்ளை.
ஐயோ வாங்க, திருமணம் செய்துக்கலாம்.
டேய், கட்டிக்கடா அந்த பொண்ணை.
ஆ,
இந்த பொண்ணை கட்டிக்கடா.
நான் என்ன கம்பெனி இழிச்சவாயா?
தோகிறேண்ணா
இது மாதிரி பொண்ணா ஓன உனக்கு வைக்க போற கேஸ் உன் மேலதான் ஏதுவேன்.
கேபிள் கனெக்ஷன் கரெக்டாக கொடுப்பான்.
பொண்ணை கட்டிக்கிடா.
கனெக்ஷன் கொடுப்பான், 5 லைன் கொடுப்பான்.
சுகத்தி,
ஐயா திருமணம் செய்துக்குங்க வாங்க.
ஏழ்மை குழந்தை பிறந்தாலும் உன்னை இப்பொழுதே திருமணம்.
நம் இருவருக்கு சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
ஹலோ
ஆமாங்க.
நம் திருமணத்திற்காக
பாய், பார்த்துன்னுக்குறான் பாய் அண்ணன்.
அதோ பார், அதோ பார்.
ஐயோ
ஃபஸ்ட்டு நின்றுந்தோம்ல நாங்கள், ஃபஸ்ட்டு நின்றுந்தோம் போடுறோம் நாங்கள், ஃபஸ்ட்டு நின்றுந்தோம்ல நாங்கள். அங்கே இருக்கான் பாரு, உக்காந்துன்னுக்குறான் பாரு சேர்ல, அவனும் போகணும்.
அம்மா, என்னம்மா நடந்தது?
அண்ணா
பச்சாமர குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா.
அண்ணா, பொற்றாமரை குளம் தண்ணீருக்கு சென்றேன் அல்லவா? இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் என்னை கற்பழித்து கொலை செய்து விட்டார் அண்ணா.
அப்பு அப்பு அப்பு.
ஐயோ, என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே அம்மா. என் தங்கச்சி என்னை விட்டு சென்று விட்டாளே. தங்கச்சி.